SEK craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய சேனலுக்கு இது வரைக்கும் 2470 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த 2470 சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னுடைய சேனலுக்கு புதுசாக வரப்போகிற சப்ஸ்கிரைபரை வருக வருகன்னு வரவேற்கிறேன். அனைத்து சாலை விதிகளை கடைபிடிப்போம், சாலையில் விபத்து இல்லாமல் பயணம் செய்வோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நான் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள் என்ன கூடைன்னு. இந்த கூடையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த கூடை ஒரு ஆர்டர் செஞ்ச கூடை. ஸோ அந்த கூடையோட இது என்ன பர்பஸ், அதில் என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குதுன்னு சொல்ல போகிறேன். பாருங்கள், இந்த கூடை வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு பிக் ஷாப்பர், சரிங்களா? ஸ்ட்ராப் ரோலில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிக் ஷாப்பர் தான், சரிங்களா? நான் மினி பிக் ஷாப்பர் காட்டியிருப்பேன். இது வந்து ஒரு நல்ல பிக் ஷாப்பர், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதோட குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். எப்படி நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறதா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொன்று, இந்த கூடைகள் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து நம்முடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நீங்கள் ஒரு மார்க்கெட்டுக்கு, ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கோ, ஒரு பெரிய பிளாசா ஸ்பென்சர் பிளாசாக்கோ கொண்டு போகிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு தனியாக காட்டுறேன் பாருங்கள். இதோட அகலம் வந்து நான் என்ன பண்ணிருக்கேன்னா ஒரு 19 அந்த ஸ்ட்ராப் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீளம் வந்து 33 போட்டிருக்கேன். பார்த்தீங்களா? இது வந்து நல்ல ஒரு ஸ்டேபிளாக இருக்கும் கொண்டு போகிறதுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதோட ஷேப்பை பாருங்கள், ரெக்டாங்கிள் ஷேப்பில் கொடுத்துருக்கோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ரெக்டாங்கிள் ஷேப் மேலேயே நம்மளுக்கு வந்து 2 கம்பி கொடுத்துருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளே ஆகாது, அவ்வளோ ஸ்டிஃபாக இருக்கும். நான் காட்டுறேன், அந்த அமுக்கி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே பாருங்கள் அகலம் எவ்வளோ இருக்குது, எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ரெண்டு கம்பி கொடுத்ததுனால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நான் வந்து கைப்பிடியே உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் எவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்கேன் பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கூடைகள். நீங்கள் வாங்கினீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, அவ்வளோ ஸ்டிஃபாக இருக்கும். ரெண்டு கைப்பிடி. அதே மாதிரி அடியில் புஷ்ஷஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாம் இந்த ஸ்ட்ராப் ரோல் எல்லாமே உங்களுக்கு டபுளாக வந்துடும். அதனால் நல்ல ஒரு குவாலிட்டி, நல்ல ஒரு தரமாக இருக்கும், சரிங்களா? நம்முடைய ப்ராடக்ட்னாலே நல்லா இருக்கணும், சூப்பராக இருக்கணும் தான் ரொம்ப. பாருங்கள் புஷ்ஷஸ் பாருங்கள், கீழே வச்சாலுமே ஒன்றுமே செய்யாது. அவ்வளோ புஷ் எல்லாமே நைலான் புஷ்ஷஸ்ஸு, நம்மளுக்கு ஒன்றுமே செய்யாது. அதே மாதிரி ஹேண்டிலையும் நான் காட்டுறேன். இந்த பார்த்தீங்களா, நான் ஹேண்டிலையும் உங்களுக்கு காட்டியிருந்தேன். ஹேண்டில் வந்து டபுள் ஹேண்டில், சரிங்களா? யாருமே இந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க, நம்ம தான் போடுறோம். நம்மளை பார்த்தா நிறைய பேர் போடுவாங்க, சரிங்களா? அதனால தான் நம்ம சொல்கிறோம். பாருங்கள், ஹேண்டில் டபுள் ஹேண்டிலு. நம்ம வந்து ஏதோ ஏனோ தானோன்னு கொடுக்கணும்லாம் நினைக்க மாட்டோம். அதாவது நம்ம செய்கிறத தரமாக கொடுக்கணும்னு நினைப்போம். அதனால் உங்களுக்கு வேணும்னா நம்மளை உடனே தொடர்பு கொள்ளுங்கள், சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்மகிட்ட நிறைய பேர் ஆர்டர் கேட்பாங்க. நமக்கு நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைனாலும் சொல்லுங்கள், நம்ம வந்து பண்ணி கொடுக்கோம். இதே மாதிரி நம்முடைய சேனலில் இதை வந்து சொல்லியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? பண்ணி மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கல, இதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்கணுமோ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் ரொம்ப தெளிவாக கற்றுக்கிடலாம். ஸோ கற்றுக்கிடுறதுக்கு நீங்கள் வந்து பொறுமையாக நம்முடைய வீடியோஸை பாருங்கள். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நம்மளோட தொடர்பு கொள்ளுங்கள், நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு தேவைன்னா உடனே நம்முடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் இந்த கூடையை வாங்கி பயன்பெறுங்கள். இன்னொன்று, நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணனாலும் நம்மகிட்ட வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்ட்ராப் ரோலை நம்ம தொடர்ந்து ஒரு 3 வருஷமாக இந்த மாதிரி வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு பயனுள்ள வீடியோஸாக போட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து எல்லோரும் கற்றுக்கிடணும். அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் இந்த ஸ்ட்ராப் ரோலில் என்னென்ன மாடல்லாம் இருக்கோ எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்முடைய சேனலை பார்த்து நீங்களும் கற்றுக்கோங்க. நம்முடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள். அதாவது கஷ்டப்படுறவங்க இந்த சேனல் மூலமாக ஒரு வருமானம் பார்க்கட்டும். ஸோ அதுதான் என்னுடைய சிகே கிராஃப்டுடைய ஒருடைய நோக்கம். ஸோ இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க.